வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனிதமிக்க அல் குர்ஆனின் சூரா அல் பகராவில் 255வது வசனமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியின் மற்றொரு விளக்கத்திலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அன்புக்குரியவர்களே, ஆயத்துல் குர்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அது ஒரு வசனமாகவே இருக்கிறது. ஆனால் இந்த வசனத்திலே முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பற்றிய விளக்கம் இருக்கிறது. அல்லாஹ் என்ற சொல்லை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு அல் அதீம், மகத்துவம் உள்ளவன் என்று அல்லாஹ்வுடைய பண்புடன் முடிவடையக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சி அல்லாஹ் என்ற ஆரம்ப சொல்லில் இருந்து அதுக்கு பின்னால் வரக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் அல்லாஹ்வுடன் வைத்து பார்த்தால் சரியாகவே அந்த வசனம் அமைகிறது. அல்லாஹ் என்ற சொல்லை அடுத்து வரக்கூடிய வசனங்களில் எதிர்மறையான வசனங்களும் இருக்கின்றன, அதாவது வாக்கியங்களும் இருக்கின்றன, உடன்பாட்டு வாக்கியங்களும் இருக்கின்றன. ஒவ்வொன்றுமே அல்லாஹ் யார் என்பதை தெளிவாக விபரிக்கிறது. அந்த வகையில் நாம் அப்படி வைத்து பார்ப்போம். முதலாவது ஆயத்துல் குர்சியை சொல்லி பார்த்துவிட்டு பின்பு தனித்தனியாக உடைத்து பார்ப்போம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம். இந்த ஆயத்துல் குர்சியை தனித்தனியாக அல்லாஹ்வுடன் சேர்த்து ஒவ்வொரு வாக்கியமாக பார்க்கும் பொழுது இப்படி அமையும். அல்லாஹு, அல்லாஹ்வாகிறவன், லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் இல்லை. அடுத்தது அல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் நித்திய ஜீவன் நிலையானவன். அல்லாஹு லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுக்கு சிறு தூக்கமோ பெருதூக்கமோ ஏற்படாது.
அல்லாஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். அல்லாஹ் வானங்களில் பூமியில் உள்ளவை அவனுக்கே உரியன. அல்லாஹு மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. அல்லாஹ் எப்படிப்பட்டதென்றால் அவனுடைய அனுமதியை கொண்டே அன்றி அவனிடத்தில் பரிந்தி பேசுபவன் யார் அவன்? அல்லாஹ் யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும். அல்லாஹ்வாகிறவன் அவன் அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் பின்னால் உள்ளவற்றையும் அறிவான். அல்லாஹ் லா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் அவனுடைய அறிவிலிருந்து அவன் நாடியதை தவிர எந்த ஒரு வஸ்துவையும் அவர்கள் சூழ்ந்தறிய மாட்டார்கள். அல்லாஹ் வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் வானங்கள் மற்றும் பூமியில் அவனுடைய குருசி வியாபித்திருக்கிறது. அல்லாஹ் லா யஊது ஹிஃப்லுஹுமா. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் வானங்கள் மற்றும் பூமியை பாதுகாப்பது அவனுக்கு சுமையாக இல்லை, அவனுக்கு இயலாமல் போகாது. அல்லாஹ் ஹுவல் அலியுல் அதீம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் மிக உயர்ந்தவன், மிகவும் மகத்துவம் உள்ளவன். இப்படித்தான் ஆயத்துல் குர்சியுடைய அந்த ஒவ்வொரு பகுதியும் அல்லாஹுவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு அல்லாஹ் யார் என்பதை மிக தெளிவாகவே கடைசி வரைக்கும் இந்த ஆயத்துல் குர்சி பேசிக்கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இங்கு நீங்கள் பாருங்கள், ஆங்கில மொழியிலே சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு, none has the right to be worshipped but He, Al-Hayyul Qayyum, the ever living, the one who sustains and protects all that exists. Neither slumber nor sleep overtakes him. To him belongs whatever is in the heavens and whatever is on the earth. Who is he that can intercede with him except with his permission? He knows what happens to them, his creatures in this world, and what will happen to them in the hereafter, and they will never encompass anything of his knowledge except that which he wills.
His Kursi extends over the heavens and the earth, and He feels no fatigue in guarding and preserving them. And He is the Most High, the Most Great. ஆகவே இந்த ஆயத்துல் குர்சியை வாழ்வில் எல்லா சந்தர்ப்பங்களிலும், ஐங்கால தொழுகைகளுக்கு பிற்பாடு, அதே போன்று காலையிலே, மாலையிலே, தூக்கத்துக்கு செல்லும் போதெல்லாம் நாங்கள் ஓதுகிறோம். இந்த ஆயத்துல் குர்சியில் முழுக்க முழுக்க அல்லாஹ் யார் என்பது பற்றிய விளக்கம் இருப்பதால் நாம் இதனை ஓதி அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெறுவோமாக, அல்லாஹ் யார் என்பதை விளங்குவோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.